நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
தலைவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு செய்தி கொடுக்க இருக்கிறார்கள். அந்த நிகழ்வு முடிந்த பிறகு மீண்டும் நிகழ்வு தொடங்கும். ஆகவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் யாரும் கலைந்து செல்லாமல் இருக்கக்கூடிய இடத்திலேயே அமருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
படித்தமா புரியலே தமிழீழமே, காயம் பட்டமா திருந்தலே சனமே. பிரிந்து சென்ற மாட்டையே பிடித்து தின்ற சிங்கம் கதை படித்தமா புரியலே தமிழீழமே, காயம் பட்டமா திருந்தலே சனமே. கரங்கள் இணைத்து களமாடுவோம், நாம் கடைசி வரை உறவாடுவோம். கரங்கள் இணைத்து களமாடுவோம், நாம் கடைசி வரை உறவாடுவோம். முள்வேலி கம்பிக்குள்ள ஈழத்து தமிழினம் முரண்பட்டு முடங்குவதா தமிழகத்து போர்க்குணம். முள்வேலி கம்பிக்குள்ள ஈழத்து தமிழினம் முரண்பட்டு முடங்குவதா தமிழகத்து போர்க்குணம். உலக அரங்கமாய் மூடி உறக்கத்திலே கிடந்தாலும் நீயும் நானும் உறங்குவதா தோழனே? சிங்கள நாட்டை எதிர்த்து புறப்படுவோம் வீரனே. உலக அரங்கமாய் மூடி உறக்கத்திலே கிடந்தாலும் நீயும் நானும் உறங்குவதா தோழனே? சிங்கள நாட்டை எதிர்த்து புற
அண்ணா இங்கே பாருங்க சார், கொஞ்சம் நான் பண்ண போகிறேன் சார். ஆ வணக்கம்.
படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுக்கான நினைவு சுடரை தலைவர்கள் ஏற்ற இருக்கிறார்கள். தலைவர்கள் ஏற்றிய பிறகு அனைத்து தோழர்களும் தங்கள் கைகளில் இருக்கக்கூடிய மெழுகுவர்த்தியை ஏந்தி பிடிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஈழ மண்ணின் விடுதலைக்காக இனப்படுகொலை செய்யப்பட்ட போராளிகளுக்கும் ஈழ மக்களுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நினைவேந்துகிறோம், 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 நினைவேந்துகிறோம். தாயக விடுதலைக்காக தாயக விடுதலைக்காக இன்னுயிரை கொடுத்திட்ட இன்னுயிரை கொடுத்திட்ட போராளிகளை நினைவேந்துகிறோம், போராளிகளை நினைவேந்துகிறோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். ஒன்றரை லட்சம் ஈழத் தமிழர்கள், ஒன்றரை லட்சம் ஈழத் தமிழர்கள் சிங்கள இனவெறி ராணுவத்தால் சிங்கள இனவெறி ராணுவத்தால் இனப்படுகொலை செய்யப்பட்டதை இனப்படுகொலை செய்யப்பட்டதை நானும் மறக்க மாட்டோம், ஒரு நாளும் மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். இன வெறி இலங்கையோடு இனவெறி இலங்கையோடு கூட்டு சேர்ந்து இனப்படுகொலை செய்த கூட்டு சேர்ந்து இனப்படுகொலை செய்த அமெரிக்க, இந்தியா, இங்கிலாந்தின்
இனப்படுகொலை நடந்து பதினைந்து ஆண்டுகள் முடிவுற்றிருக்கின்றன. இந்த பதினைந்து வருடத்திலே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்று பல்வேறு ஆவணங்கள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கை அரசு இனப்படுகொலை குற்றம் புரிந்திருப்பதற்கான பல்வேறு ஆதாரங்கள் இன்றளவும் வந்து கொண்டிருக்கின்றன. நான்கு மாதங்களுக்கு முன்பு கூட இலங்கையிலே மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொத்து கொத்தாக தமிழர்களுடைய பிணங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. ஐநாவினுடைய நிபுணர் குழு ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை ஆவணப்படுத்தியிருக்கிறது. ஐநா நியமித்த பெற்றி அறிக்கையானது எவ்வாறு இலங்கை அரசு இந்த படுகொலையை செய்தது என்பதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். இப்படியாக தொடர்ச்சியாக இலங்கை அரசு குற்றம் செய்து வந்ததை ஆவணப்படுத்திய பல்வேறு அறிக்கைகள் வெளியில் வந்த பிறகும் கூட ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஐநாவிலே கொண்டு வரப்பட்ட ஜெனீவா தீர்மானத்தின் அடிப்படையிலே இலங்கை அரசு ஏற்றுக்கொண்ட எந்த நடவடிக்கைகளையும் இலங்கை மேற்கொள்ளவில்லை என்று ஐநா அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. நேற்றும் ஐநாவினுடைய மனித உரிமை அவையிலிருந்து இலங்கையில் குற்றம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது, குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்பதை ஐநாவின் மனித உரிமை ஆவணம் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறது. ஈழத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விலே சர்வதேச மனித உரிமை அமைப்பான அம்னெஸ்டி இன்டர்நேஷனலினுடைய தலைவர் பங்கெடுத்திருக்கின்றார். அங்கே நினைவேந்துவதற்கான நெருக்கடியை இனப்படுகொலைக்கான சுதந்திர தமிழீழத்திற்கான பொதுவாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்கின்ற இரட்டை கோரிக்கையை தமிழினம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறது. பல்வேறு அரங்குகளில் இந்த கோரிக்கை முன்னெடுத்து முன்னகர்த்தப்பட்டு வரக்கூடிய சூழலிலே இந்த இரண்டு கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கையை நாங்கள் கேட்கின்றோம். இலங்கை அரசு
தலைவர்கள் அமர்ந்திருக்கிற இருக்கைக்கு பின்புறம் வந்து அமருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ அந்த இதே இல்லையே.
தோழர்கள் எந்த சிரமமும் இல்லாமல் அமர்வதற்கான உதவியை மே பதினேழு இயக்க தோழர்கள் செய்து தருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக செயல்பட்டு அப்போ பாஜகவுக்கு எதிராக ஒரு ஒரு அணி அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து திமுக தலைமையிலான அணி. அதை நாங்கள் வந்து தொடர்ந்து முன்னெடுப்போம். இல்லை, இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து அதானியுடைய துறைமுகத்தில் தான் நிறையா வந்து போதைப் பொருளை வந்து உள்ளே அனுப்பிவிட்றாங்க. அங்கே தான் நிறைய கைப்பற்றுறாங்க. அங்கே தான் வந்து எரிச்சிருக்கிறாங்க அதெல்லாம் எடுத்து. அப்போ இந்த இந்தியாவினுடைய போதைப் பொருளுடைய முகத்துவாரமாக இருப்பது அதானுடைய குஜராத்தினுடைய துறைமுகம் தான். அப்போ இந்த போதைப் பொருளுக்கும் பாஜகவினுடைய அரசுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த பிரச்சனையை அணுகணும். இது சர்வ இந்திய அளவு முழுக்க இருக்குது. இதை போதைப் பொருள் தடுப்பை வந்து கஞ்சாவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பொருளாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தப்படணும். அந்த போதைப் பொருள் மூலமாக வந்து இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழியுது, அதில் தடுக்கப்படணும் அப்படிங்கிறத.
உடையட்டும் சலங்க ரெண்டா உடையட்டும் இளங்க ரெண்டா உடையட்டும் சலங்க ரெண்டா உடையட்டும் இளங்க ரெண்டா உடையட்டும் செவல மாடு கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும் சிங்களவன் கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும் செவல மாடு கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும் சிங்களவன் கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும் சலங்க ரெண்டா உடையட்டும் இளங்க ரெண்டா உடையட்டும் சலங்க ரெண்டா உடையட்டும் இளங்க ரெண்டா உடையட்டும்.
ஆறரைக்கு தாங்க பண்ணிடலாமாங்க?
பச்சை மண்ணு சுட்ட மண்ணு ஒட்டமா கூறுமா சுண்ணாம்பு தயிர் சேர்ந்த திங்கிறவன் யாரப்ப தொட்டது போது கெட்டது போது போதைய மாத்துடா தொட்டது போது கெட்டது போது போதைய மாத்துடா பாஞ்சி போக சவள மறுத்தா ரெண்டு சாத்துடா பாஞ்சி போக சவள மறுத்தா ரெண்டு சாத்துடா சவள மாடு கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும் சிங்களவ கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும் சவள மாடு கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும் சிங்களவ கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும் சலங்க ரெண்டா உடையட்டும் இலங்க ரெண்டா உடையட்டும் சலங்க ரெண்டா உடையட்டும் இலங்க ரெண்டா உடையட்டும்.
பாலஸ்தீன பாலஸ்தீனத்தில் நடக்கிற படுகொலைக்காக பாலஸ்தீனத்துக்காக அடையாளத்துக்காக இந்த அராபத்துடைய அவருடைய இது கிஃபாயின்னு சொல்லிட்டு அவங்களுடைய போராட்டத்தின் அடையாளமா கொடுத்தாங்க. இப்ப நடக்கக்கூடிய காசா இனப்படுகொலை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் சேர்த்து தாங்க.
சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும். செவல மாடு கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவன் கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும். செவல மாடு கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவன் கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும். சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும்.
அது ஒரு ஆறே கால் மணி வந்தா போதும் தாங்க சொன்னாங்க. எப்படியும் ஆறரைக்கு தாங்க பண்ணுவாங்க. ஆறரைக்கு தான் பண்ணுவாங்க. இருட்டு கழியிற நேரத்துல தான் நம்ம பண்ணுவோங்கய்யா.
சுட்ட மண்ண பச்சை மண்ணு ஒட்டமா கூரமா சுண்ணாம்பு தயிர் சேர்ந்தா திங்கிறவ யாரப்பா?
ஆமாங்கய்யா, பண்ணிடலாமாங்கய்யா? ஆறு நிமிஷத்துல பண்ணிடலாமாங்கய்யா?
பச்சை மண்ணு சுட்ட மண்ணு ஒட்டமா கூரமா சுண்ணாம்பு தயிர் சேர்ந்தா திங்கிறவ யாரப்பா? தொட்டது போல கெட்டது போல போதைய மாத்துடா, தொட்டது போல கெட்டது போல போதைய மாத்துடா.
பாலஸ்தீனில் பாலஸ்தீனத்தில் இப்ப நடக்கிற படுகொலைக்காகங்கய்யா, பாலஸ்தீனத்துக்கு அடையாளத்துக்காக இந்த அராஃபத்தோடைய அவருடைய இது கிஃபாயிங்கிறது அவங்களுடைய போராட்டத்தின் அடையாளமா கொடுத்தாங்க.
பாஞ்சி போக செவல மரத்தா ரெண்டு சாத்துடா, பாஞ்சி போக செவல மரத்தா ரெண்டு சாத்துடா. செவல மாடு கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவ கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும்.
இப்ப நடக்கக்கூடிய காசா இனப்படுகொலை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது சேர்த்துதாங்கய்யா.
செவல மாடு கட்டி இருக்கிற சலங்க உடையட்டும், சிங்களவ கொட்டம் அடிக்கிற இலங்க உடையட்டும். சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும், சலங்க ரெண்டா உடையட்டும், இலங்க ரெண்டா உடையட்டும்.
மே பதினேழு இயக்கம் ஒருங்கிணைக்கிறது.
ஐயா இப்ப பைக் மீடியால
இதில் அனைத்து கட்சியின் தலைவர்களும் தோழர்களும் திரண்டு தமிழின படுகொலையை நாங்கள் மறக்கவில்லை என்பதை இன எதிரிகளுக்கு
எங்க பண்றீங்க? அங்க அங்க பண்ணிடலாமா? மேல ஏத்திட்டு ஏத்திட்டு அஞ்சு நிமிஷத்துல பண்ணிடலாம். தோழர் உட்காருங்க, வாங்க உட்காருங்க.
அறைகூவல் விடும் விதமாக கூறுகிறார்கள். அந்த வகையில் இன்று தமிழின படுகொலைக்கான பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் சென்னை தமிழர் கடலாம் பெசன்ட் நகரில் நடைபெற இருக்கிறது. அன்பான தோழர்களே, தலைவர்கள் வரிசையாக வந்து நினைவு சுடர் ஏற்றிய பிறகு தோழர்களும் உங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற மெழு ஏந்தி ஈழ விடுதலை சுடர் இன்னும் ஆகவில்லை என்பதை அறைகூவல் விடும் விதமாக ஏந்தி பிடிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏத்திடலாம் இல்லையா? நீங்க நான் சொல்லிட்டு வந்துடுறேங்க. ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேங்க.
தலைவர்கள் வரிசையாக வந்து.